அந்த நாட்களில் மனிதரின் இருதயம் பாவத்தில் மூழ்கி உலகம் இருளால் சூழப்பட்டிருந்தது. அழிவு, அநியாயம், கொடுமை. மனிதன் தேவனிடமிருந்து விலகியிருந்தான்.
ஆனால் அந்த இருளின் நடுவில் ஒருவன் மட்டும் நீதியோடு நடந்தான். தேவன் நோவாவிடம் கூறினார், நோவா, பெருவெள்ளம் வரும். உன் குடும்பத்தையும் உயிருள்ள எல்லாவற்றையும் காப்பாற்ற ஒரு பெரிய பேழை கட்டு. நோவா தேவனின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தனது மூன்று மகன்களுடன் சேர்ந்து பெரும் பேழை கட்டத் தொடங்கினார். அதன் நீளம் முன்னூறு முழம், அகலம் ஐம்பது முழம், உயரம் முப்பது முழம். இது மனித வரலாற்றின் மிகப்பெரிய கப்பல். தேவனின் கட்டளையின்படி ஒவ்வொரு உயிரினத்தின் ஆண் பெண் ஜோடிகள் அற்புதமாக நோவாவின் பேழைக்குள் நுழைந்தன. உலகின் எல்லா உயிர்களும் இரட்சிப்பிற்கான பாதையை தேர்ந்தெடுத்தன. பெருவெள்ளத்தின் நாள் வந்தது. வானத்தின் கதவுகள் திறந்தன. மழை பொழிந்தது. இடியும் மின்னலும் முழங்கின. நாற்பது நாட்கள் நாற்பது இரவுகள் பூமி நீரில் மூழ்கியது. பல நாட்கள் கழித்து நோவா ஒரு புறாவை அனுப்பினார். முதல் முறை அது திரும்பி வந்தது. ஆனால் இரண்டாவது முறை ஒரு ஒலிவ் இலை கொண்டு வந்தது. அது நம்பிக்கையின் முதல் அடையாளம். பேழை அராராத்து மலையில் நின்றபோது தேவன் நோவாவுடன் உடன்படிக்கையை செய்தார். இனி பூமியில் இப்படி பெருவெள்ளம் வராது என்று. வானில் நித்திய வாக்குறுதியின் அடையாளமாக ஒரு பிரகாசமான வானவில் தோன்றியது. நோவாவின் விசுவாசம் உலகத்தை காப்பாற்றியது. இன்று அந்த வானவில் தேவனின் வாக்குறுதியை நமக்கு நினைவூட்டுகிறது. நம்பிக்கை இன்னும் உயிரோடு இருக்கிறது.